ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome to Aarur Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் புரட்டாசி முதல் சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளுக்கு தளிகை போட்ட வீடியோ தான். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நான் வந்து பார்ட் ஒனில் வந்து என்னென்ன சமைச்சிருக்கேங்கிறது, நிறைய என்னென்ன காய்கள் வச்சு சமைச்சிருக்கேங்கிறத நான் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காத நீங்கள் பார்ட் ஒன் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வடைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம வந்து வெங்காயம் சேர்க்கக்கூடாது. வெங்காயம் எதுவுமே சேர்க்காம வெறும் மிளகும் ஜீரகமும் சேர்த்து தான் நம்ம வந்து இப்போ வடை தட்டணும். நம்ம தளிகை போடுற அன்றைக்கி வந்து பெருமாளுக்கு அந்த மாதிரி தான் செய்யணும். நம்ம வெங்காயம் கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. நான் அதை வந்து வடை மாலையும் நான் சாத்துவேன். அதனால் நான் எப்போதுமே மிளகும் ஜீரகம் மட்டும்தான் சேர்த்து செய்வேன். பாருங்கள், வடையும் நல்லா புசு புசுன்னு நல்லா வந்திருக்கு பாருங்கள். சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் பூஜைக்கு தான் ரெடி பண்ணுறதுக்கு வந்துட்டேன். அதாவது பார்த்திங்கன்னா தளிகை போடுற அன்றைக்கி நம்ம மாவிளக்கும் போடணும். அன்றைக்கி ரொம்ப விசேஷமானது மாவிளக்கு போடுறது. அதாவது நம்ம தளிகை போட முடியலைன்னா கூட ஏதாவது ஒரு சனிக்கிழமையில நம்ம மாவிளக்கு போடுறது ரொம்ப விசேஷமானது. பெருமாளுக்கு பிடிச்ச ஒரு இது மாவிளக்கு. நம்ம அதை கூட போட்டு நம்மளோட நமக்கு முடிஞ்சதை அதை செஞ்சு கூட நம்ம சாமி கும்பிடலாம். அந்த மாதிரி தான் இது. நான் தளிகை போடுற அன்றைக்கி நான் மாவிளக்கும் சேர்த்து போட்டுருவேன். அதுக்கு வந்து நாட்டு சர்க்கரையும் கொஞ்சமாக நெய் ஊற்றி நான் நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்க வேண்டியதான். எனக்கு கொஞ்சம் சர்க்கரையை கூட போட்டுட்டேன், அதனால் கொஞ்சம் தண்ணியாக நீத்து போன மாதிரி ஆயிடுச்சு. அதில் வந்து நெய் ஊற்றி நம்ம திரி போட்டு தான் தீபம் ஏற்றணும். விளக்குல எண்ணெய் ஊற்றக்கூடாது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சொம்பு எடுத்துக்கணும். ஒரு சொம்பு நம்ம பித்தளை சொம்பு இருந்தால் பித்தளை சொம்பு எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து சில்வர் சொம்பு இருந்தால் கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதை எடுத்துக்கிட்டு அதில் வந்து மூணு பக்கமும் ராமம் போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ராமம் போட்டுட்டு அப்புறம் வந்து நம்ம துளசி துளசி மாலை, அந்த பூவு மாலை எல்லாமே சேர்த்து நம்ம நான் கட்டி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம வந்து அந்த சொம்பில் வந்து அதை கட்டிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நான் எல்லாமே கட்டி ரெடி பண்ணிட்டேன் அந்த சொம்பு. அடுத்தது என்ன செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் பூஜை அறையில் வந்து குலதெய்வம் கலசம் தான் வச்சேன். நான் எப்போதுமே வச்சு கும்பிடுவேன். அதேமாரி அன்றைக்கும் நம்ம வைக்கணும். அதனால் அது குலதெய்வம் கலசம் தான் அதில் வந்து பூஜை அறையில் வச்சுட்டு இப்போ நான் மணப்பலகை எடுத்துக்குவோம். அதுலேயும் நம்ம நல்லா கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நான் ஒரு சிலேட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சங்கு சக்கரம் எல்லாமே வரைஞ்சிருப்பேன் ராமம் போட்டு. இங்கே பாருங்கள், நான் அதுக்காக இந்த ஸ்லேட்டை வச்சுருக்கேன். என் பையனோட சின்ன வயசில் வாங்கின ஸ்லேட்டு. அதை நான் எப்போதுமே இதுக்காக யூஸ் பண்ணுறேன். அப்படியே வச்சுருக்கிறேன், எடுத்து தனியாக வச்சுருவேன் முடிஞ்சு சாமி கும்பிட்டு முடிஞ்ச பிறகு. அதுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம துளசி பூ எல்லாமே போடணும்.
இப்போ என்ன செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாழை இலை நுனி இலை போட்டுக்கணும். போட்டுட்டு அதில் வந்து பச்சரிசி தான் நம்ம நிரப்பணும். பச்சரிசி கொஞ்சம் இலையில வச்சுட்டு நம்ம வந்து சமப்படுத்திட்டு அது மேலே தான் நம்ம சொம்பு வைக்கணும். அந்த சொம்புலேயும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பச்சரிசி நிறைய வச்சுட்டு அதில் வந்து நம்ம காயின் தான் ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே போடணும். நம்ம ஒரு அஞ்சு காயின் எடுத்துக்கணும். அஞ்சு காயின்னு கொஞ்சம் துளசி போட்டு அதில் வச்சு அந்த பச்சரிசி மேலே இந்த சொம்பை தூக்கி நம்ம வைக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம சொம்பு ரெடி பண்ணி குழந்தைங்க கையில் கொடுத்து பக்கத்து வீட்லலாம் போய் யாசகம் வாங்கிட்டு வர சொல்லி தான் அந்த அரிசியை நம்ம சமைச்சு வந்து தளியல் போடணும். அந்த மாதிரி நம்ம செய்ய முடியலைன்னா இந்த மாதிரி பச்சரிசி நம்ம ரெடி பண்ணி வீட்டிலேயே வச்சு சாமியை கும்பிட்டுட்டு இந்த அரிசியை எடுத்து என்ன செய்யணும்னா நம்ம அடுத்த வாரம் நம்ம சாமி கும்பிடும்போது அதை வந்து சாமிக்கு பிரசாதம் பண்ணி நம்ம வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம். அதுக்கு தான் அந்த அரிசியை நம்ம வைக்கிறது. நாங்கள் பார்த்திங்கன்னா எப்போதுமே இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் சாமி கும்பிடுவோம். நீங்களாம் எப்படி கும்பிடுவீங்கிறதும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வந்து கூடவே மஞ்சள் பிள்ளையாரும் பிடிச்சி வைக்கணும். நான் அதுக்கு தான் கொஞ்சமாக மஞ்சளில் வந்து கொஞ்சமாக பன்னீர் ஊற்றி நம்ம பிள்ளையார் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். அதை பிடிச்சி நம்ம வந்து ராமம் போட்டு வச்சுருக்கோம்ல, அந்த மணப்பலகை இல்லை ஸ்லேட்டு எதில் வேணுமாலும் நம்ம போட்டுக்கலாம். அந்த இடத்துல வந்து நம்ம மஞ்சள் பிள்ளையாரும் வச்சுக்கணும். இவ்வளவு செய்ய முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எளிமையாக செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரணமாக வெறும் சக்கரை பொங்கல், தயிர் சாதம், லெமன் சாதம், அதாவது தேங்காய் சாதம், இது வந்து புளி சாதம், இது அஞ்சு வகையான சாதம் மட்டும் செஞ்சு வச்சும் நம்ம தளிகை போடலாம். தளிகை போடலனாலும் சாதாரணமாக கூட நம்ம சாமி கும்பிடலாம். இல்லைன்னா ஒரு வாரத்துக்கு மாவிளக்கு போடலாம். அப்புறம் வந்து இல்லைன்னா பானக்கம் மட்டும் கரைச்சி வச்சு கூட நம்ம சாமி கும்பிடலாம். அதாவது நம்மளால் முடிஞ்சது என்ன செய்ய முடியுமோ அதை கூட நம்ம செஞ்சு வச்சு சாதாரணமாக சாமி கும்பிடலாம். அது ஒன்றும் தப்பு கிடையாது. அதாவது நிறையா தான் செய்யணும் அப்படிங்கிறதும் கிடையாது. நம்மளால் முடிஞ்சது எது வேணுமாலும் செய்யலாம். இல்லை விருப்பப்பட்டால் நிறைய செய்கிறதாலும் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம சாமிக்கு தளிகை போட்டுக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா சில பேர் பார்த்திங்கன்னா மூணு இலை போடுவாங்க, சில பேர் அஞ்சு இலை போடுவாங்க. அஞ்சு இலை போட்டு வந்து தளிகை பண்ண போடுவாங்க. நான் வந்து ஆனால் நம்ம ஒரு இலையில தான் தளிகை போடுவோம். மற்றதில் வந்து சாதாரணமாக நம்ம சாதம் வச்சு சாம்பார், நம்ம செஞ்ச பொரியல் இதெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவோம். தளிகைங்கிறது ஒரு இலையில தான் வரும். நாங்கள் ஒரு இலையில தான் எப்போதுமே போடுறது. அதாவது பச்சரிசி சாதம் தான் அன்றைக்கி தளிகை போடணும். நம்ம வந்து சாதாரண ரைஸ் போடக்கூடாது. அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா பருப்பு, நெய், த தயிர், வெல்லம் எல்லாமே வைக்கணும் அதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தளிகைக்கு நான் என்னென்ன காய் செஞ்சுருக்கேங்கிறது நான் பார்ட் ஒன் வீடியோவிலே போட்டிருக்கேன். அதில் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா தளிகைக்கு நம்ம எல்லா காயும் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிடலாம்.
தளிகை போடுற அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏழுமலையானுக்கு ஏழு வகையான காய் தான் செஞ்சு வைக்கணும். ஏழு வகையில் செய்ய முடியலனாலும் அஞ்சு காயினாலும் நம்ம செஞ்சு வைக்கணும். கூடவே முருங்கைக்கீரை கண்டிப்பாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்கீரையும் சேர்த்து தான் நம்ம ஏழு வகை அஞ்சு வகைன்னு செய்யணும். தேங்காய் உடைக்கிறது பார்த்திங்கன்னா வீட்டில் உள்ள நம்ம ஜென்ஸ் ஆம்பளைங்க தான் உடைக்கணும், நம்ம லேடிஸ் உடைக்கக்கூடாது. எங்கள் மாமா தான் தேங்காய் உடைச்சாங்க. நான் அதை வீடியோ எடுக்கலை, காமிக்கலை. அப்புறம் தேங்காய் உடைச்சிட்டு அப்புறம் வந்து நாங்கள் வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். அதாவது நம்ம கோவிந்தா சொல்லி தான் சாமி கும்பிடணும். கோவிந்தா சொல்லி சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சாமி பாட்டு வைக்கல பிறகு யாருமே
சாமி படம்.
சாமி பாட்டு. கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
சொல்லு ஜெய், உன்னைதான் ஜெய் சொல்லு, சிரிக்க கூடாது.
கோவிந்தா கோவிந்தா.
திருப்பதி ஏழுமலையானே வெங்கடாசலபதி கோவிந்தா கோவிந்தா.
இரு, சூடம் குளிரட்டும், நகர்த்தி வைக்கிறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தளியல் சாதம் வந்து நம்ம தளியல் போட்டது எல்லாமே வந்து ஒன்றா சேர்த்து பிசைஞ்சிட்டு அதை வந்து உருண்டை பிடிச்சி எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு உருண்டை கொடுக்கணும். யாரெல்லாம் விரதம் இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு உருண்டை பிடிச்சி கொடுத்துட்டு அப்புறம் வந்து நம்ம பக்கத்து வீடு நம்ம யாருக்கு வேணுமாலும் அப்புறம் அந்த தளியல் சாப்பாடு கொடுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம துளசி தண்ணி தான் விரதம் இருக்கிறாங்களோ அந்த டே ஃபுல்லாக அன்றைக்கி அவங்களுக்கு துளசி தண்ணி தான் ஃபஸ்ட்டு கொடுக்கணும். துளசி தண்ணி பானைக்கம்லாம் கொடுத்துட்டு அப்புறம் அந்த தளியல் சாப்பாடை சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம நார்மலாக சாப்பிட்லாம். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் இன்றைக்கி விரதம் இருந்து சாமி கும்பிட்டோம். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.